திரு கனகராஜ், நான் உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறேன். கடந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக அங்கு போட்டியிட்டது. இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணியும் புறக்கணித்திருக்கிறது, அதிமுகவும் புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்களை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ பாஜக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் மகாராஷ்டிரா தேர்தலின் போது நம்ம பார்த்த ஒரு விஷயம் இருந்தது. அரசு பணத்தை இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கொடுக்குற உரிமை தொகை மாதிரி 3 மாதத்திற்கான தொகையை அட்வான்ஸாக கொடுத்தாங்க கஜானாவில் இருந்த தேர்தலுக்கு முன்னே.
ம்
தேர்தல் கமிஷனை பொறுத்தளவில் அது அவங்க கையில் தான் இருக்குது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில் தேர்தல் ஆணையம்தான் நடத்தும். முதல் கட்ட தேர்தலின் போது ஒரு 11 நாள் கழித்து தான் ஓட்டு எத்தனை சதவீதம்னே சொன்னாங்க.
ம்
எண்ணப்பட்ட பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே பெரும் தூரம் இருந்தது. எனவே இந்த முறைகேடுகள் அல்லது தேர்தல் இந்த மாதிரி சொன்னால் அது பாஜக தான் அதனுடைய அதிகாரப்பூர்வமான உரிமையாளர்னு சொன்னால் நீங்கள் பாஜகவை தான் சொல்லணும், முறைகேடுகளுக்கும் இருக்கும். பட் அதிமுகவை பொறுத்தளவில் அது போட்டியிடாது. என்னை பொறுத்தளவில் அது அது சரியில்லை என்று தான் நினைக்கிறேன். ஒரு அரசியல் போராட்டத்தில் வெற்றியோ தோல்வியோ அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா மக்கள் மன்றத்தில் தான் நீங்கள் எல்லாத்தையும் வைக்க போகிறீங்க. அப்படி இருக்கிற போது பல குற்றச்சாட்டுக்கள் கருத்துக்களை நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த பின்னணியில் அவங்க மக்கள்கிட்ட அதை சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் அதில் இருந்து அவங்க ஒதுங்கி இருக்காங்க. எனவே நான் என்ன பார்க்குறேன்னா, அது தோல்வி ஏற்பட்டால் 2026க்கு முன்பாக ஒரு தோல்வி என்பது ஒரு மாறலாக வந்து அவங்களுடைய ஊழியர்களுடைய இதை பாதிக்கும், உற்சாகத்தை பாதிக்கும் என்று நினைத்திருக்கலாம்.
ம்
அந்த காரணத்தினால அவங்க 2 பேரும் புறக்கணிக்கிறாங்க என்று நான் நினைக்கிறேன். பாஜக இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் போன தேர்தலுக்கு பின்னால் அது நாடாளுமன்ற தேர்தல், அதில் வந்த பல்வேறு விதமான விஷயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து 2வது இடத்துக்கு வந்துட்டோம், நாங்கள் வந்து பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டோம், எங்கள் வாக்கு சதவீதம் இவ்வளவு என்றெல்லாம் சொல்லி கொண்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் நீங்கள் வந்து அதில் தனிநபர் செல்வாக்கு, ஜாதியை பயன்படுத்தினது, மதத்தை பயன்படுத்தினது, ஈவன் தமிழ்நாட்டில் ஒரு 4.5 கோடி ரூபா கைப்பற்றினது என்பது திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய பெயரோடவும் ஒரு கேசவ விநாயகம் பெயரோடவும் இணைத்தெல்லாம் பேசப்பட்ட இந்த பின்னணி இருந்தது.
ம்
எனவே இப்போது ஏதாவது வாக்குகளில் சரிவு இருந்தால் அது உண்மை கிடையாது, அது ஆக்சுவலாக தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்க இதுவரை பேசிகிட்டு இருக்க அந்த பூஸ்ட்டுக்கு சொல்கிறாங்களே, இல்லை இல்லை நாங்கள் வந்து ரெண்டு கட்சியும் பின்னுக்கு தள்ளி, இன்னைக்கு கூட அவர் சொல்லியிருக்கார், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம் ம் ஆமா. ம் ஆமா, இலக்கு அதுதான் அப்படிங்கிறாங்க.
இலக்கு அதுதான் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
ஸோ இந்த விதமான அந்த ஒரு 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 பொதுமக்கள் மத்தியில் சொல்லியிருக்க நேரட்டிவ் இருக்குல்ல, அது பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகும் என்று நினைத்த காரணத்தினால்தான்.
ம்
சரி, ஒரு தொகுதிங்கும்போது கூட்டணி கட்சியெல்லாம் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், ஆளுங்கட்சியும் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்
ஆனாலும் கூட அது தங்களை பாதிக்கும் என்று நினைத்ததால் அவங்க அதிலிருந்து வெளியே நிற்கிறதுன்னு முடிவெடுத்தாங்க.
அதே நேரத்தில் ரெண்டு தரப்புமே அதிமுகவும் சரி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் சார்பில் பாஜக மாநில தலைவர் சொல்லக்கூடிய காரணங்களையும் முற்றும் முதலா புறக்கணித்து விட முடியுமா? அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய பணபலம், படைபலம், அராஜகங்கள், வன்முறை, மக்கள் சுதந்திரமாக வாக்களிக்க முடியாது, ஈரோடு கடந்த ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அப்பாவி மக்களை அச்சுறுத்தியது, அவர்களை வந்து பட்டியல் அடைத்து வைத்த அவலங்கள்லாம் நடந்தேறியது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகளை புறந்தள்ளிவிட்டு போயிட முடியுமா?
நீங்கள் ரெண்டு பேரும் குறை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க.
ம்
நீங்கள் வந்து பிஜேபி இதில் குறை சொல்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்
எல்லா விதமான குற்றங்களையும் செய்தவர்கள் அவங்களா தான் இருந்தாங்க. இஸ்லாமியர்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னவங்க யார்?
ம்
அப்படி ஓட்டுகளையெல்லாம் டெலீட் பண்ணவங்க யார்? நீங்கள் வந்து மதத்தை பயன்படுத்தினவங்க யார்? தாலியை அறுத்துருவாங்கன்னு பேசுனது யார்? அது யாரோ ரோட்டில் போகிறவர் இல்லை, உயர்ந்தபட்ச பதவியில் இருக்கக்கூடிய பிரதமராக இருப்பவரே அப்படி பேசினாருங்கிறத பார்த்தோம்.
ம் ம்
ரெண்டு மாடு வச்சுருந்தா ஒரு மாட்டை இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொன்னது யார்? ஸோ நீங்கள் அராஜகம் என்பது வெறுமனே ஃபிசிக்கல் அல்லது வந்து இந்த ஃபோர்ஸை பயன்படுத்துறது மட்டும் இல்லை, நீங்கள் உளவியல் ரீதியான வன்முறைகளை விதைத்தது யார்?
ம் ம்
அதை விடவா இது இருந்துரும். ரெண்டாவது, இது அதிமுக ஆட்சி காலத்திலையும் இந்த குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆளுங்கட்சிகள் இந்த அத்துமீறுறது என்பது நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்
அதிமுக ஆட்சி காலத்தில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஸோ ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாம் இருந்தபோது செஞ்சதெல்லாம் திமுகவும் செஞ்சால் என்ன பண்ணுறதுங்கிறதுனால சொல்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி, முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் திரு கனகராஜ். திரு புரட்சி கவிதாசன், இன்றைக்கு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பாஜக மாநில தலைவர் வெளியிட்டிருக்கிறார். அது தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு கேள்வி பிரதானமா என்ன எழுகிறது அப்படின்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை இது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் சார்?
மகிழ்ச்சிங்க. நம்ம சகோதரர் கனகராஜ் அவர்கள் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது சுமத்தி இருக்கிறார். அவருக்கு உரிமை இருக்கிறது விமர்சனம் செய்வதற்கு, அதனால அவர் செய்யட்டும். எங்களை பொறுத்தவரையில போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், எல்லாம் கண்ணனுக்கே அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறோம். ஆனா நீண்ட ஆலோசனைக்கு பிறகு களத்தை புறக்கணிக்க வேண்டுமா வேண்டாமா என்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுக்கவில்லை. ஒரு தீர்க்கமான ஆலோசனைக்கு பிறகு ஐஎன்டிஏ கூட்டணி இன்றைக்கு தேர்தலுக்கு பிறகு கலைந்து, அதாவது கரு கலைப்பு மாதிரி போன தேர்தலுக்காக கூடினோம், தேர்தல் முடிந்து விட்டது, எனவே நாம் பிரிந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐஎன்டிஏ கூட்டணி மாதிரியான மிக மிக ஒரு அற்ப ஆயுள் கூட்டணியோ அது தற்காலிக கூட்டணியோ அல்ல, பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி. அதனாலதான் தனித்து பாஜகவுக்கு ஒரு கருத்து இருந்தாலும் அதையெல்லாம் கூட்டணி கட்சிகளோடு நன்கு ஆலோசனை செய்து பரிசீலனை செய்து தீர்க்கமாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். இதுல அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று வள்ளுவர் சொல்லுவார்.
சரி,
அதனால அஞ்ச வேண்டிய நேரத்துக்கு அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்சித்தான் தீர வேண்டும். இது வந்து வீரர்களுக்குள்ள தகுதிகள்ல இது ஒண்ணு.
இது அச்சம் அப்படின்னு ஒத்துக்கிறீங்க.
அதாவது செய்யத்தக்க
இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அச்சம் அப்படின்னு ஒத்துக்கிறீங்க.
சார் இல்ல அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படின்னு அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்சுதான் தீர வேண்டும்.
ம் ம்
நீங்க சொல்ற அச்சம் என்பது இந்த கட்சியுடைய சித்தாந்த பலத்தையோ அல்லது இந்த கட்சியுடைய அமைப்பு பலத்தையோ அல்லது பிரச்சார பலத்தையோ எதிர்கொள்வது அல்ல.
ம் ம் சரி.
ஒட்டுமொத்த தமிழ்நாடு மிஷினரியும் ஈரோட்டிலே இறக்கப்படும்.
ம் ம்
அது வந்து மிஸ்யூஸ் செய்யப்படும், துஷ்பிரயோகம் செய்யப்படும்.
ம் ம்
அதே மாதிரி மணி அண்ட் மசில் பவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 3 விஷயங்களை எங்களுடைய தலைவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
ம்
ஒன்று, அரசு எந்திரம் தவறாக பிரயோகப்படும்.
ம்
அதே மாதிரி பணம் மற்றும் பலம் பிரயோகப்படுத்தப்படும் அப்படின்னு.
ம்
நண்பர் எல்லாருக்கும் ஒரு வருத்தமான ஒரு செய்தியை சொல்றேன்.
ம்
அது வாக்காளர் பட்டியல் என்று நாம் கேட்டிருப்போம், பார்த்திருப்போம், படித்திருப்போம்.
ம்
ஆனால் வாக்காளர்களுக்கு பட்டி அப்படின்னு உருவாக்கின உலக அதிசயங்கள் ஒன்று ஈரோடு கிழக்கு தேர்தல்.
ம் ம்
வாக்காளர்களை பட்டியில் ஆட்டு மந்தையை போல மாட்டு மந்தையை போல பட்டியில் அடைத்து வைத்து, திருமண மண்டபங்களிலே அடைத்து வைத்து அவர்களுக்கான எல்லா விதமான போகத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்து பெற்ற வெற்றி இந்த வெற்றி.
ம் ம்.
எனவே அந்த வெற்றி அற்ப ஆயுளிலே முடிஞ்சு போச்சு.